India சுதந்திரமடைந்து 77 ஆண்டுகளாகியும் நவீன சமூகத்தில் ஆணவ கொலைகள் ஒரு பக்கம் தொடர்ந்து அரங்கேறி வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. இத்தகைய கொடூர சம்பவங்கள் நிகழும்போது மட்டும் பரபரப்பாக பேசப்பட்டு காலம் கடந்ததும் நீர்த்து போவது வேதனைக்குரியது. கண்ணகி முருகேசன், இளவரசன் திவ்யா, கோகுல்ராஜ் கௌசல்யா, கனகராஜ் வர்ஷினி பிரியா என தமிழகத்தில் பல ஆணவ கொலைகள் நடந்தேறியுள்ளன. கண்ணகி மற்றும் முருகேசன் வழக்கில் 22 வருட சட்ட போராட்டத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனையை உறுதி செய்தது. இத்தகைய தீர்ப்புகள் வந்த பின்னரும் தமிழகத்தில் ஆணவ கொலைகளின் எண்ணிக்கை நீண்டு கொண்டே செல்வது அரசு இயந்திரம் இன்னும் தீவிரம் காட்டவில்லை என்பதையே உணர்த்துகிறது. திருநெல்வேலியில் சமீபத்தில் நடந்த ஆணவ கொலை சம்பவத்தில் பள்ளி பருவம் தொட்டு காதலித்தவர்கள் இந்த காதல் விவகாரம் காவல்துறை உதவி ஆய்வாளராக பணிபுரியும் பெண்ணின் பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்த சகோதரனுக்கு தெரிந்தே இருந்தும் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தையே குறிக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை நிர்வாகம் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் குரல்கள் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இந்தியாவில் பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்த சமூக கொடுமைகளில் தீண்டாமை முக்கியமானது. பள்ளி பாடத்தின் முதல் பக்கத்தில் தீண்டாமை பாவச் செயல், தீண்டாமை கடுங்குற்றம், தீண்டாமை மனிதத்தன்மையற்ற செயல் என்ற வரிகளை மனப்பாடம் செய்த எவரும் மனதில் ஏற்றிக்கொள்ளவே மறுக்கின்றனர். நமது அரசமைப்பு சட்டம் சமத்துவம், சமவாய்ப்பு, பாலின சமத்துவம் மற்றும் வாழ்வுரிமை, நீதி, சுதந்திரம் ஆகிய அடிப்படை உரிமைகளை உறுதி செய்கிறது. இவற்றை அமல்படுத்த வேண்டிய முழு பொறுப்பும் அரசுக்கு உள்ளது. இதனை ஒழிக்கதான் இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு 17 கீழ் தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது மற்றும் எந்த வடிவத்திலும் அதன் நடைமுறை தடை செய்யப்பட்டுள்ளது என்று திட்டவட்டமாக அறிவிக்கிறது. இந்த சட்டப்பிரிவை அமல்படுத்துவதற்காகவே SC/ST, அதாவது பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 இயற்றப்பட்டு அது 2015 மற்றும் 2018 ஆண்டுகளில் திருத்தப்பட்டது. ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் முன்னேறும்போது ஆணும் பெண்ணும் சந்திப்பதும் வயது வந்தவர்கள் இயல்பாக தொடர்பு கொள்வதும் இயற்கையானது. ஆனால் நம் சமூகத்தில் நிலவும் சாதிய கட்டமைப்பு இந்த இயல்பான உறவுகளை கூட தடை செய்கிறது. தமிழகத்தில் 36 மாவட்டங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் உள்ளன. மேலும் முதலமைச்சர் தலைமையில் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழுவும் செயல்படுகிறது. இந்த குழு ஆண்டுக்கு இருமுறை கூடி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் அமலாக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம், வழக்குகளின் நிலை போன்றவற்றை ஆய்வு செய்கிறது. இவ்வளவு கட்டமைப்புகள் இருந்தும் இவர்களால் ஆணவ கொலைகளை தடுக்க முடியவில்லை என்பது சமூக ஆர்வலர்களிடையே பெரும் சந்தேகத்தை எழுப்புகிறது.
காவல்துறையை சாதி ரீதியாக செயல்படுகிறதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் சக்தி வாகினி வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் வயது வந்த இருவர் சாதி அல்லது மதம் மறுத்து திருமணம் செய்தால் யாரும் தலையிடக்கூடாது என்றும் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள் மீது தடை விதிக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. காதலித்து திருமணம் செய்தவர்கள் மட்டுமல்லாது வயது வந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்தாலே அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் அரசுக்கும் உள்ளது என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் ஆணவ கொலைகள் அதிகம் நடைபெறும் மாநிலங்களுக்கு அடுத்து TamilNadu உள்ளது. 2017ஆம் ஆண்டு முதல் இதுவரை 45க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்துள்ளன. வெறுப்புணர்வுடன் செய்யப்படும் இத்தகைய கொலைகளுக்கு யாரும் புகார் தர வேண்டிய அவசியமில்லை என்றும் சம்பவம் நடந்தாலே தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சட்டம் கூறுகிறது. ஆனால் அது நடைமுறையில் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வன்கொடுமைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள பகுதிகளை வன்கொடுமைக்கு ஆளான பகுதிகள், அதாவது அட்ராசிட்டி பிரான் ஏரியாஸ் என மாநில அரசுகள் அடையாளம் காணவும் சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்கவும் அதிகாரம் அளிக்கிறது. மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த பகுதிகளை அட்ராசிட்டி ஜோன் என அறிவித்து வன்கொடுமைகளை தடுக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் இது முறையாக நடக்கிறதா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வ கணேஷ் படுகொலை செய்யப்பட்ட அந்த இடத்தில்தான் நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். India சுதந்திரமடைந்து 77 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இப்படிப்பட்ட ஒரு நவீன சமூகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சாதிய ஆதிக்க ஆணவ படுகொலை நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஆட்சியாளர்கள் மட்டத்திலிருந்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் மட்டத்திலிருந்தும் மாற்றங்கள் வந்தால் மட்டுமே சமூகத்தில் மாற்றம் ஏற்படும் என்று சமூக ஆர்வலர்களும் பல்வேறு மூத்த வழக்கறிஞர்களும் தங்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இப்படிப்பட்ட ஆணவ படுகொலை தடுப்பதற்கு அரசு ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Malaimurasu செய்திகளுக்காக திருநெல்வேலியிலிருந்து செய்தியாளர் அமுல் ஜெயசிங்.